ரேஷன் கடை துவரம்பருப்பை வச்சு ஒரு சின்னதாக வடை எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, சோம்பு, சின்ன வெங்காயம். இது எல்லாத்தையும் மிக்சியில் அரைச்சிக்கலாம். இது கூடவே துவரம் பருப்பையும் சேர்த்துக்கோங்க. இந்த பக்குவத்துக்கு அரைச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக வெங்காயம், பச்சை மிளகாய் சே அரை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் கூட அது கூடவே சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. இது போல் குட்டி குட்டியாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. நல்லா வெந்துருச்சு. இது சாப்பிட ரெடி ஆயிடுச்சு. இது போல் ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.